மீண்டுமாக மிக கனமழை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழையும் மிக கனமழையும் புரட்டி போடும் அப்படிங்கிறத கண்டிப்பா நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை, எங்கெல்லாம் மிக கனமழை பெய்யும் அப்படிங்கிறத மிக தெளிவாக ஒவ்வொரு நாளும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மழை முடியலைங்க, அது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. மழை முடியவே இல்லை. இதுவரைக்கும் பெய்ததெல்லாம் ஒரு சாதாரண ஒரு மழை தான். 8 சென்டிமீட்டர், 6 சென்டிமீட்டர் அவ்வளவுதான். இனிமே வரக்கூடிய நாட்கள் பெய்ய போகிற மழை தான் ரொம்பவே தீவிரமாக இருக்கும். மிக கனமழையாக தமிழகத்தில் புரட்டி போடும். ஒவ்வொரு மாவட்டத்தை பற்றியும் ஒவ்வொரு நாளும் தெளிவாக நம்ம விளக்கி சொல்லி கொண்டிருக்கிறோம். நிறைய பேர் கொஞ்ச நேரம் மட்டும் வானிலை அறிக்கையை பார்த்துட்டு போயிடுறீங்க. முழுமையா கேளுங்க. அப்போதான் தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து எங்க மாவட்டத்தை சொல்லுங்க, எங்க மாவட்டத்தை சொல்லுங்கன்னு கேட்குறீங்க. ஆனா ஏன் கேட்குறீங்கன்னு தெரியல. ஏன்னா நம்ம வந்து வானிலை அறிக்கை சொல்லும் போதே எல்லா மாவட்டத்தினுடைய பேரை சொல்லி மழை எப்படி இருக்குங்கிறத சுருக்கமாகவும் நம்ம சொல்றோம். அதனால தயவு செய்து கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யாரெல்லாம் இன்னும் லைக் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாருமே கொஞ்சம் லைக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காம ஷேர் பண்ணுங்க. தமிழ்நாடு முழுவதுமாக பெரும்பாலான மாவட்டத்துல மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் தீவிரமடையும். எந்த தேதிகள் வரைக்கும் அதிக மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா ஜூலை 20 வரைக்கும் கனமழை பொறுத்தவரை ரொம்ப தீவிரமாகவும் அதிகமாகவும் இருக்க தான் செய்யும். இனி வரும் நாட்கள் ரொம்பவே கவனமாக இருக்க அடுத்து வரப்போகிற இந்த 3-4 நாள் ரொம்பவே எச்சரிக்கையா இருக்க வேண்டிய ஒரு நாட்களா இருக்கு. ஜூலை 17, 18, 20, 19 ஆகிய தேதிகள் எல்லாம் நம்ம வந்து ரொம்ப உஷாராகவும் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு மழையினுடைய தீவிரமும் தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அநேக இடங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழையுமாக தமிழகத்தில் பதிவாகும். ஏன்னா இந்த மிக கனமழை பொறுத்த வரைக்கும் எத்தனை சென்டிமீட்டர் வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. கன முதல் மிக கனமழை பொறுத்த வரைக்கும் 10ல இருந்து 13 மாவட்டங்கள் வரைக்கும் இந்த சுற்று மழையில நம்ம எதிர்பார்க்கிறோம். என்னதான் நமக்கு பகல் நேரங்கள்ல வெயில் காணப்பட்டாலும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் வட தமிழ்நாட்டுல நிறைய பகுதிகளில் மாலை இரவுல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கிருதுங்க. சில இடங்கள்ல பார்த்தா நமக்கு சாரல் மழை மற்றும் லேசான மழையாக பகுதியாக பதிவாகிட்டு போயிடுது. சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழையும் பதிவாகிறது நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்ம இனி வரும் நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். வட தமிழக கடலோர மாவட்டத்துல எல்லா இடங்களுக்கும் மழை இருக்குங்க. ஒரு இடம் விடாம எல்லா பகுதிகளுக்கும் கனமழை புரட்டி போடும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த 4 மாவட்டத்திலும் மிக கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியிலையும் சில இடங்களில் பரவலாக நமக்கு மிதமானதுலேருந்து கனமழை பதிவாகும். விட்டு விட்டு நமக்கு மழை பெய்யும். கடலூர், விழுப்புரம், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சியில் விட்டு விட்டு மழை இருக்கும். ஆனால் சென்னை அப்படி கிடையாது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டுல விடாத மழை பொழிவு கன முதல் மிக கனமழையாக பதிவாகக்கூடும் நண்பர்களே. அடுத்ததாக வட தமிழக உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மாலை அல்லது இரவு நேரத்தில் கனமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கும். உள் மாவட்டங்களில் ஏற்கனவே சொன்னது போல வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டையில் நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு இருக்குது. எல்லா இடங்களும் 100% அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலும் மழை நமக்கு வந்துடும், பிரச்சனை இல்லை. திருவண்ணாமலை மாவட்டத்தில் சில இடத்துல மிதமான மழை பெய்யும், சில இடத்துல பார்த்தா கனமழை வெளுத்து வாங்கி விட்டுரும் திருவண்ணாமலையில். அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரியிலும் பரவலாக கனமழை எச்சரிக்கை இருக்கு. சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடுல சில இடங்கள்ல மிதமான மழை, சில இடத்துல கனமழையும் வெளுத்து வாங்கும். படிப்படியாக மாலை மற்றும் இரவு நேரங்கள் தான் நமக்கு டார்கெட்டேங்க. ஏன்னா இந்த இரண்டு நேரங்கள் மட்டும்தான் அதிக அளவு நமக்கு மழை வாய்ப்புகளும் வரும் நாட்கள்ல இருக்கு. வட தமிழக கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக பகல் 2 மணிக்கு பிறகு காணப்படும். அதன் பிறகு மாலை 4 மணி அல்லது 5 மணிக்கு பிறகு படிப்படியாக மேகக்கூட்டங்கள் அதிக அளவில் கூடி மழை பெய்ய தொடங்கிரும். அதனால தான் இவ்வளோ நேரம் நம்ம தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் கனமழை தீவிரம் அடையும். தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் சில இடத்தில் பரவலாக கனமழை கிடைக்கும். சில இடத்துல வான மேகமூட்டம், சில இடங்களில் மிதமான மழைன்னு சொல்லி டெல்டா மாவட்டங்களில் கனமழையானது ஒதுக்கி தான் நமக்கு பெய்யும். எல்லா இடங்களுக்கும் மழை பொழிவை எதிர்பார்த்துடாதீங்க. சில இடத்துல நல்ல ஒரு தீவிர மழை கிடைக்கும், சில இடத்துல பார்த்தா மிதமான மழை மட்டுமே டெல்டாவில் வந்து பதிவாக வாய்ப்பு இருக்கு. தென் மாவட்ட பகுதிகள் நிறைய இடங்கள்ல கனமழை பெய்யும், சில இடத்துல மிதமான மழை, சில இடத்துல கனமழையுமாக எதிர்பார்க்கப்படுது. தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியான மழை பொழிவுகள் ஒதுக்கியே நமக்கு வந்து பதிவாகும். நல்ல ஒரு தீவிர மழை பெய்யுங்க, ஆனா வந்து சில இடத்துல மட்டுமே நமக்கு இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருக்கு. பெரும்பாலான பகுதிகள் தமிழ்நாட்டில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை ரொம்ப தீவிரமாக இருக்கும். சில இடங்கள்ல பார்த்தா மிக கனமழையாக இருக்கும், சில இடங்கள்ல கனமழையாக பதிவாக போகும். ஏன்னா இந்த மேற்கு தொடர்ச்சி ஒட்டி இருக்கக்கூடிய தென் மாவட்ட பகுதிகள், உதாரணமா திண்டுக்கல் எடுத்துக்கோங்க, மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய கொடைக்கானல் பகுதிகள், திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி, விருதுநகர் மேற்கு பகுதி, ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், இங்கெல்லாமே நமக்கு நல்ல ஒரு சிறப்பான மழை பொழிவுலாம் அதிகமாக காத்திருக்கு. ஆனால் இதுவே தென் மாவட்டத்தினுடைய கடலோர பகுதி எடுத்துக்கிட்டிங்கன்னா தூத்துக்குடி, ராமநாதபுரம், திருநெல்வேலியினுடைய கடலோர பகுதி, இங்கெல்லாம் வந்து ஒரு சுமாரான ஒரு மழை பொழிவு, அதாவது அதுதான் நம்ம மிதமான மழைன்னு சொல்லுவோம். ஓரளவுக்கு மட்டுமே நமக்கு மழை இருக்கும். பெரிய அளவுல, அதாவது ஒரு மிக கனமழை, அதி கனமழைன்னு பெய்யாம ஓரளவுக்கு மிதமான மழை அல்லது கனமழை மட்டும் ஆங்காங்கே பகுதியாக எதிர்பார்க்கப்படுது.
அடுத்ததாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மிக கனமழை அநேக பகுதிகளில் தீவிரமாக இருக்கும். நீலகிரி, கோயம்புத்தூர்ல மிக கனமழை எச்சரிக்கை. தேனி, தென்காசி கனமழை வரைக்கும் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரியினுடைய மேற்கு பகுதிகள் சில இடத்தில் மிதமான மழை, சில இடத்தில் கனமழையாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் பதிவாக போகுது. ஆகவே எந்தெந்த மாவட்டத்தில் எப்படிப்பட்ட ஒரு மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு தெளிவுபடுத்திட்டோம். மேற்கு தொடர்ச்சியிலையும் நிறைய பகுதிகளில் இடைவிடாத மழை பொழிவுகள் கனமழை மற்றும் மிக கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. மாலை மற்றும் இரவு நேரங்கள் அதிக அளவில் தமிழ்நாட்டில் 80 முதல் 90% வரைக்கும் மாலை இரவு மழை பொழிவே நமக்கு வந்து பதிவாகும். ஒரு 10% மட்டும் அதிகாலையில் சில இடங்களில் மட்டும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. அடுத்ததாக தென்னிந்திய பகுதிகள் மற்றும் வட மாநிலங்களிலும் பல்வேறு பகுதிகளில் பருவமழை பொறுத்தவரை தீவிரமடையும். கேரளா, கர்நாடகாவில் மிக கனமழை உண்டு. வடக்கு ஆந்திரா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களிலும் பரவலாக கனமழை எச்சரிக்கை பெய்யும். அதே போல நமக்கு மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய கடலோர பகுதிகளிலும் மிக கனமழை இருக்கு. ஒரிசா, சத்தீஸ்கர், மேற்கு வங்கம், அசாம் போன்ற மாநிலங்களிலும் விட்டு விட்டு பரவலாக மழை பொழிவு அதிகரிக்கும். இப்படி தென்மேற்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் இப்போ ஜூலை முதல் 2 வாரங்களில் ரொம்ப குறைந்து காணப்பட்டு இருந்தாலும் இப்போ இந்த அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு மழை வாய்ப்புகள் இந்தியாவில் இருக்கக்கூடிய குறிப்பாக தென்னிந்திய பகுதிகளில் நல்ல ஒரு பருவமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமடைந்து பல மாநிலங்கள் நல்ல ஒரு மழை கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்கு. இது அப்படியே ஒரு நாள் ரெண்டு நாளோட முடிய போறதில்லை. இந்த ஜூலை முடிகிற வரைக்கும் நல்ல ஒரு சிறப்பான மழை இருக்கும் நண்பர்களே. மறக்காம நீங்க ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.